ஆமாங்க, நீங்க வேணா சோதனை செய்து பாருங்க, நீங்க சோதித்து பாருங்க. இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது உங்க வீட்டுல ஒரு சமாதானம் உண்டாகும், ஒரு சந்தோஷம் உண்டாகும், ஒரு நிம்மதி உண்டாகும். இயேசு சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. ஆமாங்க, நீங்கள் மனம் திரும்பும் பொழுது பரலோக ராஜ்யம் உங்களுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க இயேசுவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும் பொழுது பரலோக ராஜ்யத்தின் ஜீவ புஸ்தகத்தில் உங்களுடைய பெயர் எழுதப்படும். உங்களுக்கான ஒரு இடம் பரலோக ராஜ்யத்தில் ஆயத்தமாயிருக்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மெய்யாகவே வருகிறார். இயேசுவே இரட்சகர், இயேசுவே ராஜா, இயேசுவே தேவாதி தேவனும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறார். இயேசுவை நேசியுங்கள். நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள். அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. வானத்தையும் பூமியையும்